Hi friends, this is Kirthi Jakkal, Fashion with Kirthi. So இப்போ நான் கட்டியிருக்க சாரி நல்லா இருக்கா? வாழை நார் பட்டு, பியூர் வாழை நார் பட்டு, S B creations own own manufacturing. இவங்களுக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு மேலே இவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நல்ல குவாலிட்டி. இன்றைக்கி எனக்கு ஃபங்க்ஷன், ஆக்சுவலி இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறோம், ஃபேமிலி ஃபங்க்ஷன். இன்றைக்கி ஃபேமிலியோட ஃபங்க்ஷன் கிளம்புறோம். ஸோ அதனால இந்த சாரி வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஜஸ்ட்டு போகிறதுக்கு அழகாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. உங்களுக்கு தான் தெரியும், இன்றைக்கி ஏஎம்ஆர் கரெக்டாக இன்றைக்கி கொண்டாந்து ஸ்பான்சர்ஸ் போட்டிருந்தாங்க. சரி ஓகே போ, ஹாப்பி ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஃபங்க்ஷன் போயாச்சு. ஸோ கிளம்பிட்டுருக்கேன். சூப்பர். இந்த மாதிரி சாரிக்கு நீங்கள் கலம்காரி பத்து தைச்சி வச்சுட்டா கூட மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். டீசெண்டாக, சிம்பிளாக, யூனிக்காக இருக்கும். ஓகே, சூப்பர் டூப்பரான ஒரு சாரி. நானே தான் இது ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணணும்னு தேவையே கிடையாது. வாழை நாரெல்லாம், வாழை நாரும் சரி, நான் எந்த சாரியுமே ப்ரீ ப்ளீட்டிங்லாம் பண்ணவே மாட்டேன், அவசியமே கிடையாது. நீ ஆக்சுவலாக ஒன்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த ப்ரீ ப்ளீட்டிங்கோட நீங்கள் இந்த மாதிரி கட்டுறதுக்கு ரொம்ப விரும்புவீங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது. அந்த அந்த இது பார்த்தீங்களா, லேயர் லேயராக கரெக்டாக வாழை நார்லலாம் அப்படியே கம்ஃபர்டபுளாக, ஃப்ளெக்சிபிலிட்டியாக, சாஃப்டாக இருக்கும். அதுதான் ஸ்பெஷலு. நல்லா இருக்குல்ல பல்லு? This is the beautiful pallu. Reels பார்த்துட்டு இருக்கீங்களா எல்லாருமே? ரீல்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இல்லை வேறு என்ன சாங்ஸ் உங்களுக்கு நான் போடணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் இந்த இதில் எனக்கு வந்து கமெண்ட்டும் கொடுக்கலாம். வாழை நார்பட்டு, S B creations, Aruppukottai own manufacturing. இது ஸ்டிச்சிங் வந்து இந்த டாசல்ஸ் வச்சே சொல்லலாம். நம்ம ஷாமி காட்டன் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. இது அழகாக அந்த ப்ளவுஸ் இந்த கலருக்கு நல்லா இருந்துச்சு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த டாசல்ஸே வேறு வேறு லெவலில் இருக்கும் பார்க்குறதுக்கே. Thank you all and take care and bye bye. So super duper. நான் ஈவினிங் முடிஞ்சால் இன்றைக்கி லைவுக்குள்ளே வரேன். Thank you.